இங்க சில பேர் கண்ணி வெடிகளை ஒரு லேண்டில் வேகமாக புதைச்சிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பையனுக்கு திடீர்னு வயிறு சரியில்லாம போக அவனும் வேகமாக போயிட்டு அவனோட வேலையை முடிச்சிட்டு வர்றான். அப்போ அவனுக்கு திடீர்னு ஒரு ஐடியா தோண அவனோட ஷிட்டை ஒரு பேப்பர்ல பார்சல் பண்ணி எடுத்துக்கிறான். அவனோட ஃப்ரெண்டு தெரியாம அந்த பார்சலை வாங்கிட்டு கொஞ்சம் சூடா இருந்ததால என்னன்னு ஓபன் பண்ணி பார்க்க போறப்ப அவன் அதை தடுத்துடுறான். உடனே அதை ஒரு கண்ணி வெடியோட சேர்த்து அந்த லேண்டில் புதைச்சி வைக்கிறான். அப்போ அங்க ஒரு பொண்ணு எனிமிஸ் வர்றாங்கன்னு சொல்லி எச்சரிச்ச உடனே அவங்க எல்லாரும் வேகமா ஓடி போய் பாறைக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்போ அங்க வந்த எனிமி சோல்ஜர்ஸ் திடீர்னு வழியிலேயே நின்னுடுறாங்க. அவங்களோட டீம் லீடர் எதுக்காக நிக்கிறீங்கன்னு கேட்கும்போது அங்க கண்ணி வெடிங்க இருக்குன்னு ஒருத்தன் சொல்றான். ஆனா அந்த டீம் லீடர் அப்படியெல்லாம் ஒன்னும் இருக்காதுன்னு அவங்களோட டீமை முன்னாடி கூட்டிட்டு போறான். இப்போ லீடருக்கும் டவுட் வந்துருது. உடனே ஒருத்தனை முன்னாடி அனுப்பி செக் பண்ண சொல்றான். அப்போ ட்ரிப் வயரை தெரியாம அவன் ட்ரிகர் பண்ணதால அந்த கண்ணி வெடி பிளாஸ்ட் ஆகிருது. அப்போதான் அவங்க உள்ள நிறைய கண்ணி வெடி இருக்குதுன்னு நம்புறாங்க. உடனே டீம் லீடர் முன்னாடி போய் அங்க இருந்த ட்ரிகர் வயர்ஸை பாக்குறான். சடன்லி அங்க இருந்த இலைகளை நீக்கிட்டு கண்ணி வெடிய பாக்குறான். உடனே அதுக்கு மேல ஒரு பெரிய கல்லை தூக்கி வச்சுட்டு அந்த ட்ரிகர் வயர்ஸை கட் பண்ணிடுறான். சோ ஒரு கண்ணி வெடிய சேஃபா டிசார்ம் பண்ணிட்டேன்னு பெருமைப்பட்டுக்கிறான். அந்த வெற்றி அவனை அடக்க முடியாதவனா உணர வைக்குது. பொறுத்தது போதும்னு கையில இருந்த கிளவுஸை கலத்திட்டு அடுத்த கண்ணி வெடிய டிசார்ம் பண்ண ஆர்வமா போறான். அதை பார்த்த அந்த பையன் செம்ம குஷி ஆயிடுறான். ஏன்னா அவனோட ஸ்பெஷல் Trap அங்கதான் ரெடியா இருந்துச்சு. அந்த ஆபீசர் இலைகளை அகற்றிக்கிட்டு இருக்கான். அந்த பையனும் ரொம்ப எக்ஸைட்டா இருக்கான். ஆபீசர் உள்ள கையை விட்டதும் ஏதோ கையில மாட்ட அப்படியே அதை வெளியே எடுக்கிறான். அதை பார்த்ததும் அந்த பையனுக்கு சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஆனா அவனோட டீம்ல உள்ளவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு புரிஞ்சிருக்காது. அந்த ஆபீசர் அதை கையில எடுத்து ஸ்மெல் பண்ணி பார்த்ததும் அது என்னன்னு ரியலைஸ் பண்ணிட்டு வெறுப்பாகி தூக்கி எறிஞ்சிடறான். கோபத்துல பக்கத்துல இருந்த ஒரு பலகையை மிதிச்சதும் அது ட்ரிப் வயர் கூட கனெக்ட் ஆகி இருந்ததால அங்க இருந்த கண்ணி வெடி வெடிச்சிருது. இதனால அங்க இருந்த எனிமி சோல்ஜர்ஸ் சதறிடுறாங்க. உடனே அந்த பையன் சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறான். ஃபைனலி அவனோட டீம்மேட்ஸ் என்ன நடந்துச்சுன்னு கேக்குறாங்க. பேப்பர்ல இருந்தது அந்த பையனோட ஷிட்டுன்னு தெரிஞ்சதும் அவங்களும் சிரிச்சிடுறாங்க. இந்த ஸ்டோரி ஃபன்னா இருந்ததுன்னா ஃபன்னு கமெண்ட் பண்ணுங்க.